ஊட்டி ஜெ.எஸ்.எஸ். மருந்தாக்கியல் கல்லூரியின் தலைமை இடமான மைசூரு மாவட்டம் நஞ்சன்கூடு தாலுகா சுத்தூரில் 155 ஜோடிகளுக்கு ஒரே அரங்கில் கோலாகலமாக திருமணம் நடைபெற்றது. ஸ்ரீ சுத்தூர் திருத்தலத்தில் நடைபெறும் சுத்தூர் ஜாத்ரா என்ற ஒரு வார ஆன்மீக திருவிழாவின் ஒரு நிகழ்வாக 154 ஜோடிகளுக்கு ஒரே அரங்கில் மெகா திருமணம் நடைபெற்றது. கர்நாடக மாநிலம் நஞ்சன்கூட் அருகே உள்ள கபிலாநதி கரையில் அமைந்துள்ள சுத்தூரில் அமைந்துள்ள ஆதிஜகத்குரு சிவராத்திரிஸ்வரா திருக்கோவிலில் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. ஒரு வாரம் பல்வேறு நிகழ்வுகளுடன் கோலாகலமாக நடைபெறும் இந்த சுத்தூர் ஜாத்ராவில் முக்கிய நிகழ்வான இலவச திருமணம் மற்றும் தேர் திருவிழா வெகு கோலாகலமாக நடைபெறுவது வழக்கமாகும். இந்த இலவச திருமண நிகழ்வு சுத்தூரு ஜெகத்குரு சிவராத்திரி தேசிகேந்திர மகா சுவாமிகள் தலைமையேற்று மணமக்களுக்கு மாங்கல்யம் வழங்கி திருமணத்தை நடத்தி வைத்தார். ஸ்ரீரவிசங்கர் குருஜி அருளாசி வழங்கி மணமக்களை வாழ்த்தினர். மாங்கல்யம், சேலை, வேட்டி, சட்டை உள்ளிட்ட பொருட்கள் மணமக்களுக்கு வழங்கப்பட்டது. சுத்தூர் மடம் ஏழை மக்களுக்கு இலவச திருமணம் செய்து வைத்ததன் மூலம் அவர்களின் வாழ்க்கையில் ஒளி விளக்கிக் கொடுத்துள்ளது. மேலும் கோடிக்கணக்கில் செலவு செய்து திருமணம் செய்து வைக்கும் பெரிய பணக்காரர்கள் மத்தியில் இவ்வாறு சாதி மதம் கடந்து நடைபெறும் திருமண வைபவமும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது என அனைத்து தரப்பினரும் பாராட்டு தெரிவித்தனர். இந்த திருமண வைபவத்தில் 3 ஜோடி மாற்றுத்திறனாளிகள் என்பதும் கோத்தகிரி சத்தி, தாளவாடி, கோவை என தமிழகத்தைச் சேர்ந்த 17 ஜோடிகளுக்கும் திருமணம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கதாகும். ஊட்டி JSS மருந்தாக்கியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் திரு SP Dhanapal மற்றும் முதன்மை அலுவலர் திரு பசவண்ணதேவர் தலைமையில் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் உணவு பரிமாறுதல் மற்றும் பிரசாதம் வழங்குதல் உள்ளிட்ட கடமைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவிழாவின் ஒரு வார காலம் தினமும் கலந்து கொள்ளும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கதாகும். முக்கிய நிகழ்வாக 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆதிஜகத்குரு சிவராத்திஸ்வரா தேர் பவனியை ஜெகத்குரு தேசிகேந்திர மகா சுவாமிகள் வடம் பிடித்து தொடங்கி வைக்க உள்ளார்.